அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் இனிய எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். வீடியோ போகணும்னு நினைக்கிறப்பலாம் ஏதாவது ஒரு கமிட்மெண்ட். இந்த பாட்டு பார்த்தீங்கன்னா rajnikanth நடித்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல வந்த ஆறிலிருந்து அறுபது வரை அப்படிங்கிற படத்துல தான் அந்த பாட்டு. இந்த படத்தை வந்து பஞ்சு அருணாசலம் கதை வசனத்துல எஸ் பி முத்துராம் டைரக்ஷன்ல இருக்கும் அந்த படம். rajnikanth நடித்த படம் இது. அவரே நூ நூறு நூத்தி ஐம்பது படம் நடிச்சிருக்காருன்னு சொல்றாங்க. பட் அவரே ஒத்துக்கிட்டது, நான் நடித்த படத்திலே நான் எனக்கு பிடிச்ச படம் பார்த்தீங்கன்னா ஆறிலிருந்து அறுபது வரை, முள்ளும் மலரும், ஜானி அண்ட் கபாலி அப்படின்னு சொல்லுவாரு. ஸோ அதனால இந்த படம் வந்து ரஜினிகாந்துக்கு ரொம்ப ஸ்பெஷலான படம். ஸோ அந்த படத்துல இருந்து அந்த பாட்டு ஆண் பிள்ளை என்றாலும் சாண் பிள்ளை தான் அன்றோ அப்படின்னு அந்த பாட்டு. இது பாத்தீங்கன்னா பஞ்ச அருணாசலம் தான் எழுதியிருப்பார் அந்த பாட்டையும் அவரே எழுதியிருப்பாரு. ilaiyaraaja ஐயா மாயாமாளவகௌளியில மியூசிக் பண்ணிருப்பாரு. அண்ட் சம்டைம்ஸ் பாத்தீங்கன்னா மொகலாபரணம் நோட்ஸ்லாம் வந்து பேசும். பரிதாபம் அந்தோ பரிதாபம் இதெல்லாம் பாத்தீங்கன்னா நீ சாரே மக பமக நேரே சா. இது நோட்ஸ்லாம் பாடணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நான் யாருங்கெல்லாம் வாசிக்க போகிறது சும்மா கேட்பாங்க, அவ்வளோதான். கேட்குற பாட்டாக இருந்தால் நம்ம நோட்ஸ் சொல்லலாம், அதுக்கு சொல்லிக்கிட்டேன். ஓகே, அதனால அண்ட் இந்த பாட்டில் ஒரு ஃபேமஸான கர்நாடக சா கீர்த்தனை ஒன்று இருக்குது. நந்தனார் படத்தில் பார்த்தீங்கன்னா எம் எம் தண்டபாணி தேசிகர் எழுதியிருப்பாரு. அதாவது சிவனை போயிட்டு பார்க்கறதுக்காக மக்கள்லாம் வந்து கூப்பிடுவார் நந்தனார், வாங்க போயிட்டு சிவனை பார்த்துட்டு வரலாம், நமக்காக அவர் நல்ல ஒரு இது செய்வார் அப்படின்னு சொல்லி நந்தனார் என்ன பண்ணுவார், அவர் ஏரியாவில் இருக்கிற மக்களை வந்து என்ன பண்ணுவார், பாட்டு பாடி அவரை கூப்பிடுவார் வாங்கன்னு சொல்லிட்டு. அப்படி ஒரு பாட்டு தான் அந்த பாட்டு. மாயாமாளவகௌளியில எம் எம் தண்டபாணி தேசிகர் பண்ணிருப்பாரு. சிவலோகநாதனை கண்டு சேவித்திடுவோம் வாரி, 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 சிவலோகநாதனை கண்டு சேவித்திடுவோம் வாரி. அப்படி பாட்டு.
இருப்பாரு. அப்புறம் அந்த பாட்டோட அன்பாலே சரணமா பார்த்தீங்கன்னா, அற்ப சுகத்தை நினைந்தோம், அற்ப சுகத்தை அற்ப சுகத்தை நினைந்தோம், அவன் திருவடிகளை மறந்தோம். யாரு? சிவனோட திருவடிகளை நம்ம மறந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி பாட்டுப்பாரு. அற்ப சுகத்தை நினைந்தோம், அல்பத்தனமான சுகத்தெல்லாம் நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம், ஆனா அவன் திருவடிகளை நினைக்க மறந்துட்டோம் அப்படின்னு. அற்ப சுகத்தை நினைந்தோம், அவன் திருவடிகளை மறந்தோம், அற்ப சுகத்தை நினைந்தோம், அவன் திருவடிகளை மறந்தோம். கற்பிதமாயா பிரபஞ்சமீதை, இந்த உலகமே வந்து ஒரு கற்பிக்கப்பட்ட ஒரு மாயா பிரபஞ்சம் உலகம் அப்படின்னு வைப்பாரு. கற்பிதமாயா பிரபஞ்சமீதை காணல் நீர் போலே நீ, காணல் நீர் மாதிரி இந்த உலகத்தை நம்ம நினைக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கணும் அப்படின்றாரு. சோ கற்பிதமாயா பிரபஞ்சமீதை காணல் நீர் போல எல்லி சிவலோகநாதனை கண்டு சேவே தேடுவோம் வாரி, சிவலோகநாதனை கண்டு சேவித்திடுவோம் வாரி அப்படி பாட்டிருப்பாரு. One two three four. ஆண் பிள்ளை என்றாலும் சாண் பிள்ளை தானன்றோ, ஆண் பிள்ளை என்றாலும் சாண் பிள்ளை தானன்றோ, மூத்த பிள்ளை காவல் என்றானே, காத்து நிற்கும் வீரம் கொண்டானே. பரிதாபம் அந்தோ பரிதாபம், பரிதாபம் அந்தோ பரிதாபம். இந்த இடம் பாத்தீங்கன்னா அந்த வகுலா பண்ண சொன்னீங்கல்ல, அந்த மாதிரி நோட்ஸ் வந்துட்டாச்சு. நே சாரே மக பமக நேரே சா, நே சாரே மக பமக நேரே சா, அப்படியே வந்து வகுலா பண்ற டச் ஃபீல் வந்துடும். ஆண் பிள்ளை என்றாலும் சாண் பிள்ளை தானன்றோ, ஆண் பிள்ளை என்றாலும் சாண் பிள்ளை தானன்றோ, மூத்த பிள்ளை காவல் என்றானே, காத்து நிற்கும்.
வீரம் கொண்டானே. பரிதாபம் அந்தோ பரிதாபம், பரிதாபம் அந்தோ பரிதாபம். இது பல்லவி. அடுத்து சரணம் பார்த்தீங்கன்னா டூ த்ரீ ஃபோர். தீபத்தை ஏற்றினான், பாவத்தை ஓட்டினான், வாழ்வென்னும் பெருங்கடலில் போராடினான். தேனியை போலவே நாளெங்கும் ஓடினான், அன்பென்னும் குலவிளக்காய் ஒளி வீசினான்.
திரு திருப்பூர் தர பாடுறேன்.
தீபத்தை ஏற்றினான், பாவத்தை ஓட்டினான், வாழ்வென்னும் பெருங்கடலில் போராடினான். தேனியை போலவே நாளெங்கும் ஓடினான், அன்பென்னும் குலவிளக்காய் ஒளி வீசினான். காலங்கள் மாறும், நேரங்கள் மாறும், காலங்கள் மாறும், நேரங்கள் மாறும்.
இந்த இடம் பார்த்தீங்கன்னா
நீ நீ நி தச நி த பதமா த த த பத ப த த த ப நி த ப ம ப க. நீ நீ நி த ச நி த பதமா த த த ப நி த ப ம ப க.
அதாவது சக்கரவாகத்தையும் வகலாபுரத்தையும் கலந்து போட்டிருப்பாரு. நீ ஒன் அண்ட் தா டூ ரெண்டுமே வரும். ஸோ
காலங்கள் தோறும் காலங்கள் மாறும், நேரங்கள் மாறும், காலங்கள் மாறும், நேரங்கள் மாறும், நம்பிக்கை உள்ளத்தில் பூவாய் மாறும்.
பரிதாபம் அந்தோ பரிதாபம், பரிதாபம் அந்தோ பரிதாபம். ஆண் பிள்ளை என்றாலும் சாண் பிள்ளைதானன்றோ, ஆண் பிள்ளை என்றாலும் சாண் பிள்ளைதானன்றோ.